தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காணொலி வாயிலாக திறக்கப்பட இருந்த திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி திறக்கப்படாமல் பொதுமக்கள் ஏமாற்றம் அடைந்தனர். பள்ளி மாணவ மாணவிகளும் காத்திருந்து ஏமாற்றம் அடைந்தனர். நிகழ்ச்சிக்கு வந்திருந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள், கடம்பத்தூர் ஒன்றிய வட்டார வளர்ச்சி ஆணையாளர் உள்ளிட்டோர் திரும்பிச் சென்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் குழந்தை நேய பள்ளி உட்கமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி கூடுதல் கட்டிடம் ரூபாய் இருபத்தெட்டு லட்சத்தில் திறக்கப்பட இருந்தது. இன்று திறக்கப்படாததால் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன் குத்துவிளக்கு ஏற்ற வருகை தந்து நிகழ்ச்சி நடைபெறும் என்று பெருத்த எதிர்பார்ப்புடன் வந்திருந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.
இன்று திருவள்ளூர் மாவட்டம் குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள இரண்டு வகுப்பு புதிய வகுப்பறைகள் கட்டும் கட்டிடம் நமது மாண்புமிகு முதல்வர் அவர்களால் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைப்பதாக இருந்தது. அது சில நிர்வாக அரசின் நிர்வாக காரணங்களால் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதனுடைய தொடக்க விழாவை நடத்தும் தேதி பின்னர் இதற்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு மிகவும் வருத்தத்தை தெரிவித்த தேதி அரசால் அறிவிக்கப்படும் போது சிறப்பாக மீண்டும் செயல்படுத்தப்படும் என்பதையும் நிர்வாகம் சார்பாக பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெருந்திரளாக வந்து கலந்து கொண்ட ஒன்றிய கவுன்சிலர் அவர்களுக்கு, மாவட்ட கவுன்சிலருக்கு, ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கு மற்றும் ஊர் பொதுமக்களும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு தேதி அறிவிப்பு வந்த பின் மீண்டும் நீங்கள் அனைவரும் வந்து சிறப்பிக்குமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ கம்முன்னு.